நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லா ராசியினருக்குமே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்கிற சொல்கிற பதிவாக இருக்க போகுது. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எல்லா கிரகங்களுமே வந்து இடம்பெயருது. இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படிங்கும்போது ராகு, கேது, சனி, குரு, இது நான்கு தான் நம்ம கணக்குக்கு எடுத்துக்குவோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த ராகு, கேது, சனி, குரு நாலுமே இடம்பெயர்ந்தது மட்டும் இல்லாமல் சனி வந்து வக்ரகதி அடையுது, குரு வந்து அதிசாரமாக அடுத்த கட்டத்துக்கு நகருது. ஸோ இது ரெண்டுமே நடக்குது. ஒரு பக்கம் பெயர்ச்சியும் அடைஞ்சிருச்சு, அது ஒரு மாறுபாடான பலன்களை தருது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடந்துச்சு. இதெல்லாம் விட்டு விலகுனுச்சுன்னு நினச்சாங்க இந்த சனி பெயர்ச்சி நடந்தப்ப. ஆனால் யாருக்குமே எந்த பலனுமே தெரியல, எதுவுமே நடக்கலை சார், எல்லாமே ஆஹா ஓஹோங்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல காலம் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குரு வந்து அதிசாரமாக ஆகஸ்ட் பதினெட்டிலிருந்து மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்ந்திருக்காரு. சரி, எப்போ வரைக்கும் அவர் இருக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போறாரு. ஒவ்வொரு ராசியினருக்குமே எந்தெந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுவரை உங்களுக்கு நல்லது நடக்கலைனாலும் இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான காலம் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்ல போறேன். தெளிவாக கேட்டுட்டு வாங்க. இதில் கிரகங்கள் அல்லாமல் ஒவ்வொருத்தருக்குமே வாழ்நாள் முழுமைக்கும் உங்களுக்கு நன்மை வேணும்னா அதை பற்றின ஒரு இலவச பொது பலன் குறிப்பு வந்து இந்த க பகுதியின் கடைசியில் சொல்ல போகிறேன். அது எண் கணித ரீதியானது. மறுபடியும் சொல்கிறேன், எண் கணித ரீதியான, அதாவது நியூமராலஜி ரீதியான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது. கவனமாக இந்த பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். சிம்ம ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி என்னென்ன பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத விரிவாக பார்த்துருவோம். சிம்ம ராசிக்கு ஏற்கனவே வந்து சனி வந்து உங்களுக்கு அஷ்டம சனியாக வந்திருக்கு. நல்ல நாள்லேயே வந்து சிம்மத்துக்கும் சனிக்கும் ஆகாது. ஏன்னா சிம்மத்தின் அதிபதி சூரியன் சனியின் மாபெரும் எதிரி, அப்பா புள்ள மாதிரி ரெண்டு பேருக்கும் எப்போதுமே ஆகாது. அதோட சூரியன்னா வெளிச்சம், சனின்னா இருட்டு. அந்த மாதிரி அஷ்டம சனி காலத்தில் பிடிபட்ட நீங்கள் இப்போ இந்த குருவின் அதிசார பயிற்சி காலகட்டத்தில் ஒரு மூச்சு விட்டுக்கலாம், தப்பிப்பீங்க. உங்களை நல்லா வாழ வைப்பதற்கான வகி வழியை குரு வந்து காண்பிக்க போகிறார் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா குரு பார்க்கக்கூடிய வீடுகள் வந்து அவர் நின்ற வீடுகளை விட பலம் வாய்ந்தது.
ஏன்னா அந்த அளவுக்கு குருவின் பார்வை வந்து கோடி தோஷங்களை போக்கி நல்ல ஒரு நிலைக்கு ஒருவரை உயர்த்தும். குரு வந்து நான்காம் வீட்டை பார்க்கிறார், அது உங்களுடைய சுகஸ்தானம். அதே மாதிரி ஆறாம் வீட்டை பார்க்கிறார், எட்டாம் வீட்டை பார்க்கிறார். இந்த இடங்களை குரு பார்க்கும் பொழுது ஸோ உங்களுக்கு வந்து ஒரு வகையில் இவ்வளோ நாள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம், பண பண தேவையாக இருக்கலாம். அந்த பணங்கள் வந்து உங்களுக்கு வெளியிலேருந்து வர வேண்டியது இருந்து நிலுவையாக இருந்தாலும் வந்து சேரும். அல்லது உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு உத்தியோக உயர்வோ அல்லது வியாபாரத்தில் அதிக லாபமோ கிடைத்துமே உங்களுக்கு இவ்வளோ நாள் தேக்க நிலையில் இருந்த விஷயங்கள்லாம் கடகடன் நகர்ந்து உங்களுக்கு லாபங்களை தரலாம். அது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி சகோதர வழியில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்து அது பயங்கர ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிபுடி சண்டையாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கள் எதிரே பார்க்காத வண்ணம் இந்த காலகட்டத்தில் சால்வ் ஆகும். அது உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே மாறும். அந்த சூழ்நிலைகள் உங்களை மனமகிழ்ச்சிக்கு உள்ளதாக ஆக்கும். அதே மாதிரி எட்டாம் வீடு அப்படிங்கிறதெல்லாமே வந்து உங்களுடைய பண பிரச்சனைகளை நீக்கி, இதுக்கு முன்னாடி நீங்கள் அதிக வட்டிக்கு கூட வெளியில் கடன் வாங்கி இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பாகவே உங்களுக்கு வருமானம் அதிகம் வர்றதுனால, ஆனால் அதை நீங்கள் புத்திசாலித்தனமாக செலவு பண்ணணும். இப்போ கைக்கு பணம் வருதுங்கும்போது அதிகப்படியாக பணம் வாங்கியிருந்த, அதாவது கடன் அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த இடங்கள்ல பைசல் பண்ணிட்டு பாக்கி தொகையை நீங்கள் சேமித்து வைத்திருந்தால், ஏன்னா இது வந்து ரொம்ப குறுகிய காலம்னு நான் சொல்கிறேன், டிசம்பர் ஐந்து வரைக்குமான காலகட்டம். இந்த குறுகிய காலம் கடந்த பிறகு மறுபடியும் அஷ்டம சனியின் தாக்கங்கள் துவங்கும் பொழுது அதுக்குள்ளார நீங்கள் வந்து இந்த ஒரு சேஃப் ஜோனுக்கு நீங்கள் உங்களை கொண்டு போய் வைத்து கொள்ளலாம். அப்படிங்கிறதுனால இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நன்மைகள் அப்படிங்கிறது இன்னும் அதிகப்படியாக கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் சூரிய கஷேத்திரங்கள், சூரியனார் கோவில்னு சொல்லுவாங்க இல்லையா, கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவில் சென்று வரலாம். அதே மாதிரி ரொம்ப பழமை வாய்ந்த பெருமாள் ஆலயங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் குடும்பத்துடன் சென்று வரலாம். சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் வந்து அதிகப்படியாக வேண்டிக் கொண்டு ஆனால் அந்த நேர்த்தி கடனை செலுத்த முடியாத அளவிற்கு வந்து ஒரு சிரமத்தில் இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் குரு வந்து அதற்கு வழிவிடுவார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் குடும்பத்தோடு போய் அது மாதிரி நேர்த்தி கடன் செய்ய வேண்டிய தேவை ஏதேனும் இருந்து மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை செய்து முடிச்சுட்டு வாங்க. உங்களுக்கான நன்மைகள் அப்படிங்கிறது இன்னும் துரிதமாகவே கூட நடக்கும், கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள். ஒரு கட்டம் முன்கூட்டியே நகர்ந்து வழக்கமான பெயர்ச்சி அல்லாமல் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் மட்டும் ஆகஸ்டிலிருந்து டிசம்பர் வரைக்குமான காலகட்டம் மட்டும் ஒரு கட்டம் அப்படி முன்னாடி போயிட்டு திரும்பி அவர் ரிட்டர்ன் வராரு. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்குதுங்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் வாழ்நாள் முழுமைக்குமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருத்தமான பெயரை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும்.
குறிப்பாக உங்களுடைய லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் சக்ஸஸே பார்க்கல, நிறைய எனக்கு பண பிரச்சனைகள் இருக்குது, நிறைய எனக்கு வந்து வியாபாரம் பண்ணுறேன், வியாபாரத்தில் லாபங்கள் வரமாட்டேங்குது அப்படின்லாம் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னா, இது லைஃப் லாங்குக்கும் தொடர்ந்துச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி லைஃப் லாங்குக்கும் தொடரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குரு அதிச்சார பயிற்சி பலன்கள் மாதிரியே உங்கள் லைஃப் லாங்குக்கும் நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய பெயரை ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய நம்பருமே கிரகங்களை குறிக்கக்கூடியது தான். ஸோ இப்போ தற்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற பேர் நல்லது பண்ணுமா பண்ணாதாங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய நேம், இது ரெண்டுத்தையும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சில பேர் பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. அது பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக அனுப்புகிறேன். அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தி இருந்துச்சுன்னா மேற்கொண்டு கன்சல்டேஷன் நீங்கள் எப்படி எடுத்துக்கலாங்கிறதையும் நான் சொல்லுவேன். அப்படி பெயர் வந்து மாற்ற வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கேட்டு நீங்கள் பயன்பெறுங்கள். ஃபஸ்ட்டு உங்களை பற்றி புரிஞ்சுக்கோங்க. அந்த இலவச பொது பலன்களில் அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களை பற்றின விஷயங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் ஃபர்தர் கன்சல்டேஷன் நீங்கள் போய்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கான பெயர் நீங்கள் வைக்கிறனாலும் குழந்தையுடைய பிறந்த தேதி நேரம் அனுப்பலாம். ஏற்கனவே குழந்தைக்கு பெயர் வச்சிருந்தாலும் அதையுமே நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.